நடிகர் விஜய் கட்சிக் கொடி அறிமுக விழா இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கலாம் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சித் தலைவர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். கோவை சின்னியம்பாளையம் அருகே உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட குளங்களை இணைத்து இரண்டாவது திட்டத்தையும் அரசு விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். தங்கள் கட்சி எதுவுமே செய்யவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசி வருவதாக குற்றம் சாட்டிய ஈஸ்வரன் 5 வருடங்களில் செய்த பணிகளை பட்டியலிட்டார். மேலும் பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை கொங்கு மண்டலத்திற்கும் தமிழகத்திற்கும் என்ன செய்தார் என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், நடிகர் விஜய் கட்சிக் கொடியை அறிமுகப்படுத்தியது மகிழ்ச்சி என்று வரவேற்பு தெரிவித்தார். கொடி அறிமுக விழா இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கலாம் என்றும் ஏன் எளிமையாக செய்தார்கள் என தெரியவில்லை என்றும் ஈஸ்வரன் தெரிவித்தார்.
இதில் வந்து ஜனநாயகத்தில் வந்துங்க யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு கட்சியினுடைய கொடி என்பது ஒரு கட்சியினுடைய உயிர் நாடி, அந்த தொண்டர்களுடைய உயிர் நாடி கொடி. அந்த கொடி அறிமுகங்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக அழுத்தமாக இருந்திருக்கலாம். இது வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு அலுவலகத்தில் பண்ண மாதிரி அப்படி தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு அறிமுகங்கிறத. ஆனால் ஒரு அறிமுகங்கிறது மக்கள் மத்தியில் போகிறது, ஒரு மக்களுக்கான கொடியாக மாற்றுறோம்னு நம்ம பேசுகிறப்ப தொண்டர்கள் உற்சாகத்தோடு அந்த கொடி அறிமுகம் நடந்திருக்கணும். நாங்கள் கூட கொடி அறிமுகம் பண்ணோம் சிவானந்தா காலனியில். ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி சிவானந்தா காலனியில் எப்படி கொடி அறிமுகம் பண்ணோன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அதெல்லாம் முடியாதல்ல, அது ஏன் வந்து அவங்க ஒரு சிம்பிளாக பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்களுடைய அந்த ஒரு பொதுவான பார்வையை பார்க்குறப்ப ஒரு கொடி அறிமுகமே இது மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், மக்கள் சார்ந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஐயம் வரத்தானே செய்யும்.